ஜெர்மனியின் பவேரியாவில் உள்ள பல ஓபர்பேங்க் கிளைகள் பணம் மீளப்பெறும் ATM சேவைகளை வழங்குவதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டன. இது வாடிக்கையாளர்கள் மற்றும் நிபுணர்களிடமிருந்து கடுமையான எதிர்வினைகளை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் இனி இந்த கிளைகளில் பணம் எடுக்க முடியாது. அதற்கு பதிலாக அவர்கள் நவீன சந்தை செக் அவுட்கள் அல்லது பிற வங்கிகளின் ATMகளிலிருந்து பணத்தை எடுக்க வேண்டும். இந்த மாற்றம் புதிய வாடிக்கையாளர் பழக்க வழக்கங்களால் ஏற்பட்டதாக வங்கி கூறுகிறது. இப்போது அதிகமான மக்கள் பணத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக ஆன்லைனில் அல்லது அட்டை மூலம் பணம் செலுத்துகின்றனர். சமீபத்திய ஆண்டுகளில் ஓபர்பேங்க் ஏற்கனவே வங்கி அறிக்கை அச்சுப்பொறிகள் போன்ற பழைய இயந்திரங்களை அகற்றியுள்ளது. இந்நிலையில் இப்போது ATM இயந்திரங்களும் அகற்றப்படுகின்றன. இவ்வாறு இருக்க பவேரியாவில் உள்ள 11 ஓபர்பேங்க் கிளைகளிலும் விரைவில் இந்த நடைமுறை பின்பற்றப்படும். இருப்பினும் பல நிபுணர்கள் இந்த முடிவை விமர்சிக்கின்றனர். இந்த நடைமுறை வயதானவர்களுக்கும் டிஜிட்டல் வங்கி வசதி இல்லாதவர்களுக்கும் சிரமங்களை ஏற்படுத்தும் என அவர்கள் கருதுகின்றனர். இந்நிலையில் ஸ்பார்கஸ், முன்சன், டாய்ஷ் வங்கி மற்றும் காமர்ஸ் பேங்க் போன்ற பவேரியாவில் உள்ள பிற வங்கிகள் இன்னும் பணம் மீளப்பெறும் சேவைகளை வழங்குகின்றன. ஆன்லைன் பணம் செலுத்துதல் மிகவும் பொதுவானதாகி வந்தாலும் ஐரோப்பாவில் ரொக்க பணம் இன்னும் மிகவும் பிரபலமாக உள்ளது. 2024ஆம் ஆண்டில் அனைத்து கொள்முதல்களிலும் பாதிக்கும் மேற்பட்டவை ரொக்க பணத்தை பயன்படுத்தி செலுத்தப்பட்டிருப்பதாக ஐரோப்பிய மத்திய வங்கியின் ஆய்வில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.